Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். நெல்லிமரம் பூலோகத்தில் உருவான ஒரு ஆன்மீக கதையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உலகத்திலேயே பணக்கார கடவுள் யாருன்னு கேட்டால் திருப்பதி பெருமாள் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் பணம் வேணும்னா குபேரனை தான் வழிபடுவோம். குபேர பகவான் மாதிரி பணக்காரனாக ஆகணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த குபேர பகவானுக்கே பணத்தட்டுப்பாடு வந்தபோது அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு முறை போர் ஏற்பட்ட காலத்தில் எதிரிகளின் சூழ்ச்சியால் தம்மிடம் இருந்த செல்வம் அனைத்தையும் இழந்துட்டாரு குபேரன். செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் தங்கிட்ட இருந்த சொத்துக்களை இழந்து தவிச்ச போது சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாரு. நெல்லி மரங்களை நட்டு வளர்த்து விட்டுட்டு அது வளர்ந்ததும் வந்து என்னை பாரு அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. செல்வத்துக்கும் நெல்லி மரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிச்சுட்டே குபேர பகவான் சிவபெருமான் சொன்னதால எதுவுமே பேசாம ஆயிரக்கணக்கான நெல்லி மரங்களை வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. நெல்லி மரங்கள் பராமரிப்புல எந்த குறையும் வைக்கல. ஏன்னா சிவபெருமானோட ஆணையா இருக்கே. நாள்கள் கடந்துடுச்சு. நெல்லி மரங்கள் எல்லாமே பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. காய்கள் எல்லாமே இனித்தது. குபேரனின் வாழ்வும் பழமையா திரும்ப ஆரம்பிக்குது. சூழ்ச்சி செஞ்சு செல்வம் பறித்த வளங்களை எல்லாருமே மீண்டு கொண்டு வந்து குபேரன்கிட்டே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இழந்த நாடுகளெல்லாம் திரும்ப கிடைக்குது. குபேரனை விட பெரிய அரசனெல்லாம் ஓடி வந்து கப்பம் கட்ட தொடங்குறாங்க. இழந்த செல்வங்களோடு மீண்டும் புதிய செல்வங்களும் பெருக ஆரம்பிக்குது. குபேரனுக்கு மனம் முழுக்க கேள்வி கணைகளா இருக்கு. எப்படி இது சாத்தியமா இருந்தது அப்படின்னு சிவபெருமான் கிட்ட போறாரு. சிவபெருமான் கிட்டயும் கேக்குறாரு. அதற்கு சிவபெருமான், நெல்லி மரங்கள் எல்லாமே வளர்ந்ததா, இழந்த செல்வம் கிடைத்ததா அப்படின்றாரு. நெல்லி மரம் வளர வளர செல்வம் கிடைத்த காரணத்தை புரிந்து கொள்ள முடியலையே அப்படின்றாரு குபேரன். அதற்கு சிவபெருமான், நீ வைத்த நெல்லி மரங்கள் எல்லாமே லட்சுமி தேவிகள். உரிய முறையில அதற்கு நீர் ஊற்றினாய். அதனால நீ செஞ்ச பாவங்களையும் தொலைத்து லட்சுமி தேவியின் அருளையும் பெற்றாய் அப்படின்னு சிவபெருமான் நெல்லி மரம் பூலோகத்தில் உருவான கதையை பற்றி சொல்றாரு. தேவலோகத்தில் இந்திரன் அமுதத்தை உண்ணும்போது அதிலிருந்த ஒரு துளி பூலோகத்தில் விழுந்ததாம். அதிலிருந்து முளைத்து உண்டானது தான் நெல்லி மரம். அதனால தான் இது தெய்வீக மரம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வாழ்க்கையில செல்வம் பெருகணும்னு நினைக்கிறவங்களும் பண தட்டுப்பாடே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் நெல்லி மரத்தை வளர்த்து லட்சுமி தேவியின் கடாட்சியத்தை பெற்று மகிழ்ச்சியோட வாழுங்க. இந்த ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க ஆழியா சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஆழியா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.